வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு வந்துட்டு நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒரு கேள்வி கேட்டிருக்காருங்க. அவர் என்ன கேட்டிருந்தாருன்னா, இது போல் மாஸ்க் போட்டுட்டு நான் வீடியோ பண்ணுறேன், அந்த வீடியோவுக்கு வந்துட்டு யூடியூப் இப்போ பாலிசி அப்டேட் பண்ணியிருக்காங்களே, இதனால் ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காருங்க. அதுக்கான வீடியோ தான் இது. அப்புறம் மாஸ்க் போட்டு வீடியோ பண்ணுறவங்களுக்கு இந்த ஒரு இந்த ஒரு வீடியோ கண்டிப்பாக வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கேம் எல்லாம் விளையாண்டு போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதே போல் இன்னும் முக்கியமாக வெறும் பிக்சரை மட்டுமே வச்சு பேக் ஹேண்டில் எடிட் பண்ணிலாம் போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக இந்த யூடியூப்பில் இருந்துகிட்ருக்கோம். இந்த எட்டு வருஷம் அனுபவத்தில் நான் கடந்த ரெண்டு வருஷமாக தான் யூடியூப்லேருந்து பணம் அப்படின்றது சம்பாரிச்சிட்ருக்கேன் வேறு லெவலில். அண்ட் அதே போல் நமக்கு வந்துட்டு இந்த எட்டு வருஷம், அதாவது ஆறு வருஷத்தில் நான் என்ன கற்றுக்கிட்டனோ அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் இந்த ஆறு வருஷத்தில் நான் கற்றுக்கிட்ட விஷயத்த ரெண்டு வருஷத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி நான் வந்துட்டு மணி அப்படின்றது ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கேன் யூடியூப்பில். அந்த ஒரு ஆறு வருஷத்தை வேஸ்ட்டு பண்ணிட்டேன். எனக்கு இதுவே வந்துட்டு நல்லா சொல்லித்தரக்கூடிய யூடியூப் சேனல் கிடச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நான் அதை வச்சு நல்ல ஒரு வருமானம் அப்படின்றத எடுத்துருக்கலாம். ஆனால் ஆறு வருஷம் அப்படின்றது போனது திரும்ப வராது. அதே போல் நீங்களும் அந்த ரிஸ்க் எடுக்காதீங்க. ஆறு வருஷத்தை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அடிபட்டு கற்றுக்கிறத விட அடிபட்டு கற்றுக்கிட்டவன் சொல்கிறத கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். ஓகே கைஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி நான் இதையும் சொல்லி ஆகணும், ஏன்னா வந்துட்டு இவன் ஏதோ கம்மியான சப்ஸ்கிரைபர் இந்த சேனலில் இருக்கலாம் மேபி. ஸோ என்னோட இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சேனலில் வந்துட்டு அறுவை பார்த்து சொல்கிறேன், ஏன்னா நாலு சேனல் இருக்கிறதுனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது. ஆக்சுவலி ஒரு சேனலில் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு, இன்னொரு சேனலில் அறுபத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறு, இன்னொரு சேனலில் ஏழாயிரத்தி நூற்றி அறுபது, இன்னொரு சேனலில் ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரம். இதில் தான் எனக்கு வந்துட்டு ப்ளே பட்டன் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாமே என்னுடைய ஒரு எட்டு வருட அனுபவம், எட்டு வருட உழைப்பில் கிடைச்சது. எட்டு வருடம் சொல்லிட முடியாது, ஆறு வருஷம் கற்றுக்கிட்டதை ரெண்டு வருஷத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி இதெல்லாம் நான் கொண்டு வந்திருக்கிறேன். ஓகே, இப்போ வந்துட்டு நிறைய பேரோட கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆல்ரெடி யூடியூப் கொடுத்துருக்கக்கூடிய பாலிசியை பற்றி ஒரு வீடியோ போட்டுட்டோம். அதை பார்க்கலைன்னா போய் பார்த்துருங்க, தெளிவாக சொல்லியிருப்பேன். அதில் நிறைய முக்கியமான தகவல்கள் அப்படின்றது இருக்கும். இப்போ வர வர யூடியூப் அப்படின்றதுனாலே வந்துட்டு ஒரு வதந்தியை கிளப்பி கிளப்பி விடுற இடமா மாறி போச்சுங்க. ஏன்னா இப்போ யூடியூப்பில் வியூஸ் போனாலே காசு அப்படின்றதுனாலேயே இங்கே நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, ஏதாவது ஒன்று வச்சு வியூஸ் போயிடணும், ஐயோ இதுக்கு மேலே யூடியூப் சேனல் காலியா அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் வைக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு செஞ்சியே வந்துட்டு யூடியூப் சேனல் வந்துட்டு வச்சு பணம் சம்பாதிக்கணும், இல்லை ஒரு ஃபேஷனாக உள்ளே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பயம் அப்படின்றது இருக்குது. இவன் என்னடா இவ்வளோ ரூல்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறான், அதனால் வேலைக்கே ஆகாது, நம்ம போய் நம்ம வேலையே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அங்கே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலேயே வந்துட்டு இந்த தலைவலி. ஏன்னா யூடியூப்க்கு எதிரி யாருன்னா யூடியூப் கிரியேட்டர் மட்டும்தான். ஸோ இவங்க தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் கவலைப்படாதீங்க. இப்போ நான் சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ நம்ம பதினஞ்சாம் தேதி அப்டேட் அப்படின்றது கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு சிலருக்கு அது மெயில் அப்படின்றது வந்திருக்கும். ஸோ அந்த மெயிலை பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும். அதை பற்றி இந்த மெயிலை பற்றி நான் நாளைக்கு சொல்கிறேன் நான். ஸோ அதை ஒரு கிளியராக ஒரு வீடியோ அப்படின்றது கொடுக்குறேன். மாஸ்க் போட்டு வீடியோ போடலாமா, அதாவது மாஸ்க் இப்படி போட்டுக்கிட்டு வீடியோ அப்படின்றது போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ தாராளமாக போடலாம்.
மாஸ்க் அப்படின்றது ஸோ அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம அதைத்தான் நான் அந்த வீடியோவிலும் சொல்லியிருப்பேன். இந்த இந்த மற்ற டீட்டெயிலை வச்சு சொல்லியிருப்பேன். இவங்கெல்லாம் வந்துட்டு பெருசாக ரிஸ்க் எடுக்காத வீடியோ போடுறது இதெல்லாம் வந்துட்டு வேஸ்ட்டு, குவாலிட்டி இல்லாத வீடியோ அப்படின்றதெல்லாம் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அது எல்லாமே வீடியோவோட குவாலிட்டி அப்படின்றது கிடையாது, கண்டென்ட்டோட குவாலிட்டி. அதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. மைனர் அப்டேட் தான் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி இது எல்லாமே இருக்குது, பட் இப்போ மைனராக அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு மாஸ்க் போட்டு போகிறது அப்படின்றது இந்த இடத்துல நீங்கள் உங்களோட நீங்கள் தான் இந்த இடத்துல இருக்கிறீங்க. அண்ட் அதே போல் பேசுகிறது உங்களுடைய விஷயம். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் கேமராவில் ஷூட் பண்ணுறீங்க, அவ்வளோதான். நீங்கள் இருக்கிறீங்க அந்த வீடியோவில், நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்கள் அதில் பேசுகிறீங்க. இப்போ நான் அப்படியே பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நான் மாஸ்க் போட்டுட்டா யூடியூப் என்ன பண்ணும், ஐயோ என்னடா இவன் மாஸ்க் போட்டுருக்கான் தூக்குடா இவனே அப்படின்ற மாதிரி செஞ்சிடுமா? அது அவங்கவுங்களுடைய ஸ்டைல், அவங்கவுங்களுடைய யூனிக். அதனால் மாஸ்க் போட்டு வீடியோ அப்படின்றத நீங்கள் தாராளமாக போடலாம். ஆனால் இங்கே என்னென்னா உங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கு வந்துட்டு என்ன முகமே காட்ட மாட்டேன்றாரே அப்படின்ற மாதிரி வந்து ஒரு யோசனை வரலாமே தவிர மற்றபடி வந்துட்டு யூடியூப் நீ மாஸ்க் போட்டுலாம் போடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. இப்போ கொரோனா காலகட்டத்தில் எல்லாருமே மாஸ்க் போட்டு தானே போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நான் இதை இப்படி வந்துட்டு ஒன்று ஒன்றா விளக்கிறதுக்கு பதிலாக இன்னும் தெளிவாக நான் சொல்லிடுறேன். முதல்ல நீங்கள் இதை தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு யூடியூப் கண்டென்ட் அப்படின்றது உங்களுதானா இருக்கணும். அதே போல் நீங்கள் இப்போ ஒரு நியூஸ் மீடியா சொல்லுது பார்த்தீங்களா, இப்போ மதன் கோரி ஒரு விஷயம் பேசுகிறாருன்னா அதை எடுத்து அப்படியே வந்துட்டு வேற ஒருத்தர் வந்து அதே போலவே வந்துட்டு பேசுவார். இப்போ மதன் கோரி அவரை சொல்லலை, இப்போ மதன் கோரி அப்படின்ற ஒரு சேனல் போட்டுட்ருக்காங்க, ட்ரெண்டிங் டாபிக் போட்டுட்ருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்த ஃப்ளைட் வந்துட்டு இது வச்சு பார்த்தீங்களா, கிராஷ் ஆச்சுல, ஸோ அதை பற்றி போடுறாரு. இப்போ அதையே நான் என்ன பண்ணுறேன், நானும் வந்துட்டு போடுறேன். நான் இப்போ நான் வந்துட்டு எப்படின்னா அவர் போட்டதை எடுத்து இங்கே போட்டேன்னா எனக்கு பஞ்சாயத்து ஆகிடும். அவர் போட்ட விஷயத்தை நான் விட்டுட்டேன் நான். ஆனால் நான் போய் நியூஸ் பேப்பரில் படிக்கிறேன். இப்போ எனக்கு வந்துட்டு அந்த நியூஸ் அப்படின்றது தெரிய வருது. அப்புறம் என்ன பண்ணுறேன், நான் வந்து பேசுகிறேன், இந்த மாதிரி வந்துட்டு இரநூத்தி இரநூறுக்கும் மேற்பட்டவர் வந்து இறந்துட்டாங்க, ஸோ ரொம்ப வந்து துயரமான விஷயம் அப்படின்றத நான் அதில் பேசுகிறேன். இந்த காரணத்துக்காக இப்படி நடந்திருக்குமோ அப்படி நடந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பேசுகிறேன். அப்போ அவர் பேசின கண்டென்ட் எடுத்து நானும் பேசினா அது வந்து தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ அவர் பேசின வீடியோ அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணாதான் தப்பு. நான் அதை அப்படியே நான் பேசலாம், நான் என்ன வேணால் பேசலாம். ஸோ அப்போ ஒரு நியூஸ் சேனல் போடுற வீடியோ இன்னொரு நியூஸ் சேனல் போட முடியாது இல்லைங்களா? இந்த ஏன்னா நிறைய நியூஸ் சேனல் இருக்குது, பத்து நியூஸ் சேனல் இருக்குன்னா இப்போ ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் நடக்குதுன்னா அதை பத்து நியூஸ் சேனலுமே பேசுவாங்க. ஆனால் அந்த பத்து நியூஸ் சேனலுமே அவங்க விருப்பப்படி அவங்க இஷ்டப்படி தான் பேசுவாங்களே தவிர இந்த சேனல் பேசினதை அப்படியே பேச மாட்டாங்க. அப்படியே பேசுறதுனா அவங்க பேசுனதை அப்படியே பேசினாலும் இந்த சேனலில் இருக்கிறத தூக்கி இந்த சேனல் அப்படியே போஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதாவது டவுன்லோட் பண்ணி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறது இது பண்ண மாட்டாங்க. இதுதான் முழுக்க முழுக்க தவறான விஷயம். இது எப்பவுமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. மற்றவங்களுடைய கண்டென்ட்டை தூக்கி இங்கே போடுறது, இந்த நம்ம ஒரு படம் ஓடிட்டு இருக்கு, அதுக்கு ரியாக்ட் பண்ணுறத கூட இவங்க பெருசாக அதெல்லாம் பற்றி இது பண்ணிக்கலைங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்துட்டு ஒவ்வொரு சீனுக்கும் இவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க. இப்போ ஒரு படம் ஓடிட்டுருக்கு, அந்த படம் வந்துட்டு இந்த ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்கு. நான் என்ன பண்ணுறேன், இப்படியே இருந்துட்டு இருந்தேன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த அல்கரிதம் என்ன செய்யும்னா, இவன் ஏதோ வந்துட்டு வேலை பார்க்குறான்டா, படத்தை எடுத்து இவன் ஆட்டையை போடுறான் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஒவ்வொரு இதுக்கு ரியாக்ட் பண்ணுறேன். ஓ my God, என்னடா இப்படி இருக்குது, ஐயோ ஐயோ ஆ செம்ம பூஸ் பூம்ஸாக இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரியாக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறேன் அப்படின்னா, அப்போ நான் அந்த ஒரு படத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஏதாவது பண்ணுறேன். இது வந்து ஃபேர் யூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் ஒரு மூணு மணி நேரம் படத்தை தூக்கி அப்படியே போட்டிங்கன்னா வந்துட்டு காலி பண்ணி விட்ருவீங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இப்போ கண்டென்ட்டு யார் வேணால் பேசியிருக்கலாம், அதை நீங்கள் உங்களுடைய ஓனாக நீங்கள் க்ரியேட் பண்ணி கொடுக்கணும், அவ்வளவுதான். ஸோ அவங்க ஓனை தூக்கி நீங்கள் போடக்கூடாது, நீங்கள் உங்களுடைய ஓனாக கொடுத்தாலே போதுமான ஒன்று தான். அப்புறம் இந்த கேம் விளையாடுறது, அதில் பின்னாடி பேக்ரவுண்டில் பேசுகிறாங்க, ஸோ அதெல்லாமே. ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் கேமிங் அப்படின்றதுல ஸோ கண்டிப்பாக அந்த கேமை விற்கக்கூடிய கம்பெனியில் நீங்கள் காசு கொடுத்து வாங்கி இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா மேபி அது அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தகுந்த மாதிரி மாறும். அண்ட் அதே போல் அவங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் சைன் வாங்கியிருப்பாங்க, அதாவது லாஸ்ட்டாக டிக்கெட் அடிச்சுட்டு அப்புறமேட்டுக்கு பேமெண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதில் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதை நீங்கள் வந்து பணத்துக்காக எங்கேயும் விற்கக்கூடாது, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம், விளையாண்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி. இந்த ரீக்ரியேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பொறுத்து இது எல்லாமே மாறும். சரி, ஓகே. அப்போ உங்களுடைய ஓன் கண்டென்ட்டை நீங்கள் எப்படி வேணால் ப்ரொடியூஸ் பண்ணலாம். அதே போல் இந்த ஏஐ வச்சு அதில் போய் நீங்கள் என்ன பண்ணுறது, ஏஐயில் ஒரு கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணிவிட்டு, ஏஐயில் வச்சு ஒரு வீடியோவை க்ரியேட் பண்ணிவிட்டு, ஏஐயில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை தூக்கி வீடியோவில் போட்டு அந்த வீடியோவை க்ரியேட் பண்ணி அந்த வீடியோவுக்கு ஒரு வாய்ஸை கொடுத்து அந்த வீடியோவை அப்படியே நீங்கள் கொண்டு போய் அப்லோட் பண்ணிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்போ கண்டிப்பாக இங்கே ஒரிஜினல் கண்டென்ட்டு கஷ்டப்பட்டு பேசுகிறவங்க தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு என்ன இங்கே வேல்யூ. அண்ட் அதே போல் வெறும் ஏஐ வச்சுமே பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா யூடியூப்போட வந்துட்டு ஒரு நாளைக்கு நம்ம வந்துட்டு ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்து ஷூட் பண்ணி, இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது இதுக்கே வந்துட்டு எனக்கு ஒரு ரெண்டு ஹவர் ஆகிடும். இதை நான் ஸ்கிரிப்டுக்கே வந்துட்டு ஒரு ரெண்டு ஹவர் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் இதை பற்றி வந்து பேசுறது யோசி யோசிக்கிறது, இதை நான் எப்படி வந்து பேசணும், எப்படி உங்களுக்கு டெலிவரி பண்ணணும் அப்படின்றதுக்கே எனக்கு ஒரு ஒரு ஹவர் கிட்ட ஆச்சு. இப்போ ஷூட்டிங் எடுத்து அதை கட் பண்ணி சில நேரங்கள்லாம் இதோ பாருங்க வேர்த்து ஊற்றிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், கரண்ட் போயிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய வேலைகள் செஞ்சு ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ அப்படின்றத நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுவே இது எல்லாத்தையுமே எனக்கு ஏஐ பண்ணி கொடுக்குதுன்னா, அப்போ நான் ஒரு நாளைக்கு வந்துட்டு உக்காந்த இடத்துல இருந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே என்னால் வந்துட்டு ஒரு ரெண்டு வீடியோ அப்படின்றது எடுக்க முடியும். அப்போ நான் ஒரு நாள் பத்து நிமிஷத்துக்கு சாரி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வீடியோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நான் இருபத்தி நாலு வீடியோ போடுறேன், எந்த வித வந்துட்டு ரிஸ்க்கும் எடுக்காமல் நான் சும்மா உட்காந்து போட்டுகிட்டே இருக்கேன்னா, அப்போ யூடியூப்க்குன்னு ஒரு சர்வர் மெயின்டைன் இருக்கும். அதில் என்ன பண்ணால் ஸ்டோரேஜ் போயிட்டே இருக்கும், ஒரு பயனில்லாத வந்துட்டு ஒரு கண்டென்ட் அங்கே ஸ்டோர் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்புறம் நான் ரிப்பீட்டடாக வேறு இடத்து வேறு இடத்துலேருந்து டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி அதை போட்டுகிட்டே இருக்கேன்னா அதுவும் அங்கே ஸ்டோர் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ தேவையில்லாத அது வேஸ்டேஜ் தானே அது எல்லாமே. அப்போ ஒரிஜினல் கிரியேட்டருக்கு என்ன வேல்யூ அப்படின்றது தான். ஸோ அதனால் நீங்கள் உங்களுடைய விருப்பப்படி பேசுகிறீங்க, நீங்கள் உங்கள் வீடியோவை க்ரியேட் பண்ணுறீங்க. இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், இந்த மாதிரி தான் நீங்களும் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டென்ட்டே கிடையாது. ஸோ நான் யூடியூப் டிப்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இப்போ நீங்கள் எதை பற்றி வேணால் பேசலாம். நீங்கள் வந்து லோனை பற்றி பேசலாம், இல்லை நீங்கள் எதை வேணால் பக்தியை பற்றி பேசலாம், நீங்கள் எதை வேணால் பற்றி பேசலாம், பிரபஞ்சத்தை பற்றி, மோட்டிவேஷனை பற்றி எது வேணால் நீங்கள் பேசலாம், இல்லை வீட்டு சமையலை பற்றி எதை வேணால் நீங்கள் பேசலாம், பெட் கேரை பற்றி பேசலாம். அது உங்களை தான் இருக்கணும். மற்றவங்க சேனலை பார்த்து நான் பேசுகிறேன் அப்படின்னாலும் அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அது உங்களுடைய கண்டென்ட்டாக இருக்கணும்.
அதாவது நான் பார்க்குறேன், இப்போ என் வீட்டில் இது இருக்குது, இந்த பொருள் இருக்குது, இந்த டேப் இருக்குது, இந்த டேபுக்கான ரிவ்யூ கொடுக்குறேன். இப்போ இந்த டேப் ஆல்ரெடி வேற ஒருத்தர் ரிவ்யூ கொடுத்துருப்பாரு. அப்போ நான் கொடுக்குறது தப்பா? நான் வாங்கினா என்னுடைய பெர்ஸ்பெக்டில் இது இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நான் சொல்லி வீடியோ போடுறேன், அவ்வளவுதான். அதனால் எல்லாமே உங்களுதாக இருப்பெனின் எந்த ஒரு தலைவலியும் உங்களுக்கு வராது, பிரச்சனையும் வராது. இதில் மற்றவங்களுக்கு தூக்கி நீங்கள் உள்ளே வைக்கிறீங்க அப்படின்னா தான் இங்கே தலைவலி பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு க்ரியேட் ஆகும். ஸோ கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சக யூடியூபர் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேறு ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.